கனடாவிற்கு வருகை தருபவர்கள் மின்னணு பயண அங்கீகாரம் அல்லது பார்வையாளர் விசா வைத்திருந்தால் வேலை செய்வதற்கான உரிமை கிடைக்கும் என பலரும் எதிர்பார்க்கிறார்கள். எனினும் கனேடிய வேலை அனுமதி பெற முயற்சிக்கும் விண்ணப்பதாரர்கள் அனைத்து அடிப்படை விதிகளையும் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். இதன்படி உங்கள் அனுமதி காலாவதியானவுடன் நீங்கள் கனடாவை விட்டு வெளியேறுவீர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டும். அத்துடன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆதரிப்பதற்கான போதுமான பணம், சட்டத்தை பின்பற்றுவேன் என்பதை நிரூபிக்கும் ஆவணங்கள், கடுமையான குற்றப்பதிவுகள் இன்மை மற்றும் பாதுகாப்பு ஆகியவை ஏனைய சில பூர்த்தி செய்யப்பட வேண்டிய விதிகளாகும். மேலும் உங்களுக்கு மருத்துவ பரிசோதனையும் தேவைப்படலாம். அத்துடன் தகுதியற்ற அல்லது சட்டவிரோத தொழில் வழங்குநர்களுக்கு வேலை செய்ய நீங்கள் திட்டமிடக்கூடாது. விண்ணப்பதாரிகள் கனடாவுக்கு வெளியே இருந்து அல்லது கனடாவிற்குள் இருந்து அல்லது கனடாவிற்குள் நுழையும் போது எல்லையிலிருந்து பணி அனுமதிக்கு விண்ணப்பிக்கலாம். இது அவர்களின் சூழ்நிலையை பொறுத்தது. இதில் சில தொழிலாளர்கள் உலகளாவிய திறன்கள் உத்தியின் கீழ் விரைவான செயலாக்கத்திற்கு தகுதி பெறலாம். செல்லுபடியாகும் கல்வி அல்லது வேலை அனுமதி பெற்றிருந்தால் முதுகலை பணி அனுமதிக்கு தகுதி பெறுதல், நிரந்தர வதிவிட முடிவுக்காக காத்திருத்தல் அல்லது அகதி அந்தஸ்து பெற்றிருத்தல் போன்ற குறிப்பிட்ட நிபந்தனைகளை நீங்கள் பூர்த்தி செய்தால் மட்டுமே கனடாவிற்குள் இருந்து விண்ணப்பிக்க முடியும். விசிட் விசாவில் கனடாவிற்கு வருபவர்கள் நாட்டிற்குள்ளிருந்து பணி அனுமதிக்கு விண்ணப்பிக்க அனுமதிக்க மாட்டார்கள். அத்துடன் விசா இல்லாத நாடுகளை சேர்ந்த பயணிகள் போன்ற சிலருக்கு மட்டுமே நுழைவு துறைமுகத்தில் விண்ணப்பிப்பது அனுமதிக்கப்படுகிறது. இதேவேளை பயணத்திற்கு முன் பயோமெட்ரிக்ஸ் வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.